வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் பட்டமங்கலம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த வீடு இது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு அடிமனை. அதில் 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 9 வருஷம் ஆயிட்டு. இந்த வீடு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வங்கி கடன் வசதி உண்டு. பேங்கில் லோன் போட்டு இந்த வீடு வாங்கிக்கலாம். வங்கி கடன் வசதி ஏற்பாடு பண்ணி தருகிறோம். இந்த வீடு வந்து 2 ரூம் இருக்குது. ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமு. இது ஒரு ஹால். இது ரெண்டாவது ரூமும் ஒரு அட்டாச் பாத்ரூமு, வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இந்த வீடு உடனடி விற்பனைக்கு வருது. ரெண்டாவது ரூமுக்கு நேராக டைனிங் ஹால் போட்டுக்கலாம், வசதி இருக்குது. அக்னி மூலையில் தான் அது போட்டிருக்காங்க. ஒரு கிச்சனு. அந்த கிச்சன்லேருந்து ஆப்போசிட் டைனிங் ஹாலுக்குலேருந்து ஆப்போசிட் போனால் ஒரு பூஜை ரூம் ஒன்று சின்னதாக போட்டிருக்காங்க. இங்கே வந்தால் ஒரு கெஸ்ட் டாய்லெட் ஒன்று தனியாக இருக்குது, இண்டியன் டைப்பில்.
இந்த வீடு கட்டி ஒரு 9 வருஷம் முடிஞ்சிருக்கு. வீடு நல்ல நிலைமையில தான் இருக்குது. கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கணும். பாய் முள்ள செப்டிக் டேங்க் போட்டிருக்காங்க. தனி மூணில் 260 அடி போர் போட்டிருக்காங்க. இந்த வீடு வாங்க விருப்பம் உள்ளவர்கள் எங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வீடு வாங்கணும் விற்கணுன்னாக்கா, அதுபோல் வங்கி கடன் வாங்கணுன்னாக்கா எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வங்கி கடன் சம்பந்தமாக ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நிவர்த்தி செய்து தருகிறோம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு, வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டு இங்கு வீடு வாங்குவதற்கு வங்கி கடன் ஏற்பாடு பண்ணி தர்றோம். அவங்க வெளிநாட்டில் இருந்தபடியே இங்கு வங்கி கடனில் வீடு வாங்கி கொள்ளலாம். அது சம்பந்தமான ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.